ஊரை பற்றி எரிவு நீரோமன் வந்து பிடில் வசான அது வழக்கமானது. அது இப்போ கொஞ்சம் மாற்றி சொல்லணும்னா, ஊடு பற்றி எரியும் போது ஒருத்தர் சுருட்டுக்கு நெருப்பு கேட்டானா மா சுப்பிரமணியம் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம நம்ம பேசுறோமே, நம்ம பத்தி மக்கள் என்ன நினைப்பாங்க, காரி துப்ப மாட்டாங்களா, அந்த ஒரு கேவலமான அந்த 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 இது வந்து பார்த்தீங்கன்னா அது நினைக்க மாட்டாங்களா யாரும். அப்படி வந்து மாசு வந்து ஊடகங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை சொல்றாரு. டீஹைட்ரேஷனால இறந்துட்டாங்கன்னு. இப்போ கூட நாங்கள் வெயிலில் தான் நிற்கிறோம். ஸோ வாட்டர் எவாபரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு லெவல் தான் வாட்டர் வந்து பாடியிலேருந்து போகும். இதே நான் மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நின்று வச்சுங்க, டோட்டலாக வந்து என் பாடியில் இருக்க என்னுடைய உடம்புல இருக்கிற அத்தனை வாட்டர் எவாபரேட் ஆகிடும். எவாபரேட் ஆகும்போது என்ன ஆகும், தலை சுற்றி மயங்கி விழுந்துருவான். அப்போ அவனுக்கு அங்கே மருந்து என்ன? தண்ணீர் தான் மருந்து, தண்ணீர் தான் மருந்து. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் அந்த தண்ணீரை வந்து வைக்கலையே. எங்க நான் என்ன சொல்றேன், யாருங்க கார்பரேஷன் தாங்க முழுக்க முழுக்க பொறுப்பு. அரசு ஒரு பக்கம் இருந்தாலும் சென்னை மாநகராட்சி குப்பைக்கு எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் எழுபத்தி ஒன்பது லட்சம் வசூல் பண்றாரு. யாரு? கமிஷனர். ஒரு ஃபோன் பண்ணா கமிஷனர் எடுக்க மாட்டாரு. நீங்களே ஃபோன் பண்ணி பாருங்க, அவர் சேகர் பாபு என்ன சொல்றாரோ அதுதான் கேட்பாரு. கமிஷனர் ஒரு ஃபோன் கூட எடுக்க மாட்டார். அவரு அங்கங்க பப்ளிக் டாய்லெட் வச்சிருக்கலாம், ஆம்புலன்ஸ் வச்சிருக்கலாம், அங்கங்க வந்து மொபைல் டாய்லெட்டு, அதுக்கப்புறம் அங்கே ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்கு கார்பரேஷன்ல, ஸ்டேட் ஹெல்த் டிபார்ட்மெண்ட், அதை பயன்படுத்தி இருக்கலாம். எதுவுமே இல்லை. எங்கேயாவது ஒரு சின்டெக்ஸ் டேங்க்ல நீ மினரல் வாட்டர் கூட கொடுக்க வேணாம், உயிரை காப்பாத்துறதுக்கு சின்டெக்ஸ் டேங்க்ல எவ்வளோ நீள சாலை அது மெரினா பீச்சு, குறுக்கு சாலைகள் வருது நிறைய. அந்த குறுக்கு சாலை அவ்வை சண்முக சாலை, அதே போல திருப்பலிகன் போறதுக்கு பாரதி சாலை, இந்த மாதிரி நிறைய சாலைகள் இருக்கு. அந்த சாலைகள்ல இ டாய்லெட்டு, அதே மொபைல் டாய்லெட்டு, குடி தண்ணீர், ஆம்புலன்ஸு எல்லாம் நிறுத்தினா ஒரு கஷ்டம் வந்திருக்குமா அன்னைக்கு? அவங்க குடி தண்ணியை குடிச்சிட்டு உயிர் வந்திருப்பான். தண்ணிக்கு தாகத்துக்காக அங்கங்க போய் மீனவர் குடியிருப்புகள் இருக்கு, அந்த இடத்துல போயிட்டு தண்ணிக்கு போய் அவங்க போய் கேட்டு குடிச்சாங்க. அது அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு பேர் மரணமாகி பல பேர் கஷ்டப்படுறதுக்கு பதினஞ்சு லட்சம் பேர் வராங்க. சரி, கார் ரேஸ் வந்து பத்தாயிரம் பேர் வந்ததுக்கு பதினஞ்சு நாளா உதயநிதி போய் டெய்லி ஸ்பாட்டை பார்க்கறது, உதயநிதி ரிவ்யூ பண்றது, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இன்வால்வ் பண்ணாங்க. பிடபிள்யூ, ஐவிஎஸ், அதுக்கப்புறம் corporation, metro water, health department, public department, எத்தனை டிபார்ட்மெண்ட் பாருங்க. ஃபயர் சர்வீஸ், பத்து டிபார்ட்மெண்ட். ஒரு கூட்டமாவது நீங்க நடத்திருக்கீங்களா? அதை காட்டுங்க. நான் கேட்கிறேன், மா சுப்பிரமணியத்தை கேட்கிறேன், ஆம்புலன்ஸ் எத்தனை இடத்துல நின்னுது அப்படின்றத வீடியோ போடுங்க. நீங்க வீடியோ எடுத்து போடுங்க, மக்களுக்கு டிரான்ஸ்பரண்டா கொடுங்க.
எத்தனை இருங்க, ஆம்புலன்ஸ் எத்தனை இடத்துல நின்னுது? வீடியோ போடுங்க. எத்தனை இடத்துல நீங்க சின்டெக்ஸ் டேங்க் வச்சு குடிநீர் வழங்கினீங்க? வீடியோ போடுங்க. எத்தனை இடத்துல நீங்க வந்து மொபைல் டாய்லெட் வச்சீங்க? வீடியோ போடுங்க. எத்தனை இடத்துல நீங்க வந்து அங்க வெளிப்புற புறநகர்ல இருந்து வர்றவங்களை வந்து நீங்க இங்க கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு பேருந்துகள் நீங்க வந்து கொண்டு வந்தீங்க? அதை நீங்க வீடியோ எடுத்து போடுங்க. முடியாது உங்களால. அந்த குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் போதுமா? போதாது. பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல கொடுக்கணும், அரசு வேலை கொடுக்கணும். மெரினா பீச்சுக்கு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் தான் சொந்தம். எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இன்வால்வ் பண்ணீங்களா? நீங்க இன்வால்வ் பண்ணல, கேர்லெஸ். மக்கள் உயிர் எப்படி போனாங்க? அது மட்டும் இல்லாம அவ்வளோ பெரிய அளவுக்கு மெரினா பீச் உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா மிக நீண்ட நீள கடற்கரை ரெண்டாவது இடம். அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்கும்போது அந்த ஸ்பேஸை மூணுல ஒரு பாகம் யார் ஆக்கிரமிப்பு பண்ணா? யார் ஆக்கிரமிப்பு பண்ணுது? மக்கள் ஆக்கிரமிப்பு பண்ணாங்க. இவங்க ஃபேமிலி எல்லாமே மத்திய மத்திய அரசு அதிகாரிகள், மாநில அரசு அதிகாரிகள், முதலமைச்சரோட குடும்பம், மற்ற எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஷாமியானா, ஏர் கூலரு, அவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும், அவங்களுக்கு பின்னாடி மெடிக்கல் ஃபெசிலிட்டி. அவங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்களுக்கு பின்னாடி ஒரு ஷாமியானா போட்டு பெரிய அளவுக்கு வந்து ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். அவங்களுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுறீங்க. மக்களுக்கு என்ன பண்ணீங்க நீங்கள்? இல்லை, மக்களை சாகடிச்சு துன்ப துன்புறுத்தி இங்கே பார்த்தா அந்த பார்க்கு திறக்கிறதுக்கு ஒரு பாட்டு, மூங்கில் காடுகளேன்னு ஒரு பாட்டு, மூங்கில் காடுகளேன்னு. அதான் சொன்னேன், பழைய பழமொழி சொல்ல முடியாது. நான் சொல்லிட்டேன், நீரோ மன்ன அதாவது ஊரை பற்றி எரிவு நீரோ மன்ன வந்து பிடில் வசான, அது வழக்கமானது. அது இப்போ கொஞ்சம் மாற்றி சொல்லணும்னா, ஊடு பற்றி எரியும் போது ஒருத்தர் சுருட்டுக்கு நெருப்பு கேட்டானா, ஒருத்தர் சுருட்டுக்கு நெருப்பு கேட்டானா, அந்த மாதிரி தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் வெந்து நொந்து இன்னைக்கு பரிதவிச்சு இன்னைக்கு பதினஞ்சு லட்சம் பேரை சாபம் விட்டு போயிருக்காங்க இந்த கவர்மெண்ட்டை. அதெல்லாம் வந்து இந்த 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 செவில அரசாங்கத்துக்கு காது கேட்காம எதை பற்றி கவலைப்படாம நாட்டில் வந்து இதை மாதிரி வந்து மக்களை வந்து எக்கேடு கெட்டு போனான்ற அடிப்படையில் இன்னைக்கு வந்து செயல்பட்டு மக்களை துன்புறுத்தியது தான் மிச்சம்.